தேவாரம் ஏழாம் திருமுறை பாடல் எழுபத்தஞ்சு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருப்பாட்டு திருமுதுகுன்றம். பண் கொள்ளிக் கொவ்வானம். நஞ்சி இடை இன்று நாளை என்று உம்மை நஞ்சுவார் துஞ்சி இட்டால் பின்னை செய்வது என்னடிகேல் சுழியீர் பஞ்சி இட இடப்புட்டில் கீருமோ பணியீர் அருள் முஞ்சி இடைச்சங்கம் ஆர்க்கும் சீர் முதுகுன்றரே. ஏரி கனக கமல மலர் அன்ன சேவடி ஊர் இத்தனையும் திரிந்தக்கால் அவை நோங்களோ வாரிக்கண் சென்று வளைக்கப்பட்டு வருந்தி போய் மூரி களிறு முழக்கு அறாமுதுகுன்றரே. தொண்டர்கள் பாட விண்ணோர்கள் ஏத்த உளி தருவீர் பண்டு அகம் தோறும் பழிக்கச் செல்வதும் பான்மையே. கண்டகர் வாளிகள் வில்லிகள் புறங்காக்கும் சீர் கொண்ட கை வேள்வி முழக்கு ஹரா முதுகுன்றரே. இளைப்பு அறியீர் இம்மை ஏத்துவார்க்கு அம்மை செய்வது ஏன் விளைப்பு அறியாத வெல் வெங்காலனை உயிர் வீட்டினீர். அளைய பிரியா அரவு அழகுலாலுடு கங்கை சேர் முளைப்பிறை சென்னி சடைமுடி முதுகுன்றே. ஆடி அசைந்து அடியாரும் நீரும் அகந்தோறும் பாடிப்படைத்த பொருள் எல்லாம் உமையாளுக்கோ. மாடும் மதில் அணி கோபுரம் மணி மண்டபம் மூடி முகில் தவள் சோலை சூழ் முதுகுன்றரே. வாழை இலைவாழ் இலைவளர் நுண் இடை மங்கையோடு இடுகாட்டு இடை குலை வளர் காதுகள் மோத நின்று குனிப்பதே. மலை வளரும் நெடுங்கோட்டு இடை மத யானைகள் முளை வளர் ஆழி முழுக்கு அறா முதுகுன்றரே. சென்றில் இடை செடி நாய் குறைக்கச் செட்டி சேடிக்கு செடிச்சிகள் மன்றில் இடைப்பழி தேரப்போவது வாழ்க்கையே. குன்றில் இடைக்களிறு ஆழி கொள்ள குரத்திகள் முன்றில் இடைப்பிடி கன்று இடம் முதுகுன்றரே. அந்தி திரிந்து அடியாரும் நீரும் அகந்தொறும் சந்திகள் தோறும் பழிக்கச் செல்வது தக்கதே. மந்தி கடுவனுக்கு உன் பழம் நாடி மலைப்புறம் முந்தியடி தொழ நின்ற சீர் முதுகுன்றரே. செற்று நின் செட்டு நின் காதலி ஊர்கள் தோறும் மரம் செய்ய ஹட்டுமின் சிம் சில்வழிக்கு என்று அகம் கடை நிற்பதே. பட்டி பெல் ஏறு உகந்து ஏறுவீர் பரிசு என்கொளோ முட்டி அடி தொழ நின்ற சீர் முதுகுன்றரே. எத்திசையும் திரிந்து ஏற்றக்கால் பிறர் என் சொலார் பத்தியினால் இடுவார் இடைப்பழி கொள்மினோ. எத்திசையும் திரை ஏற மோதி கரைகள் மேல் முத்தி முத்தாறு வளம் செய்யும் முதுகுன்றரே. முத்தி முத்தாறு வளம் செய்யும் முதுகுன்றரை பித்தன் பொப்பான் அடித்தொண்டன் ஊரன் பிதற்று இவை தத்துவ ஞானிகள் ஆயினார் தடுமாற்று இலார் எத்தவத்தோர்களும் ஏத்துவார்க்கு இடர் இல்லையே. திருச்சிற்றம்பலம். சிவாய நம.